நன்றி.
அழகின் வடிவே அன்னையே, அருளின் நிறையே அன்னையே, அழகின் வடிவே அன்னையே, அருளின் நிறையே அன்னையே, உந்தன் பிள்ளை என்னையும் உன் கையில் தாங்குமே, என்னை உமது சொந்தமாக்குமே, என்னை உமது சொந்தமாக்குமே. அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அன்னையே நீ வாழ்க. அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே.
இன்று அன்னையினுடைய மாபெரும் பிறப்பு பெருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே நாம் அனைவரும் அன்னையிடம் நம்முடைய கோரிக்கைகளை எடுத்து வைப்போம், நமது எண்ணங்களை வெளிப்படுத்துவோம். நிச்சயமாக அந்த அன்னை, ஆரோக்கிய அன்னை நமக்கு ஆசீர் வழங்குவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ஜெபமாலையை நாம் இப்பொழுது தொடங்குவோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
மரியே வாழ்க, அன்னையே நீ வாழ்க.
ஜென்ம பாவம் இல்லாமலே ஜெகத்தில் உதித்த செண்பகமே,
இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்து இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியின் திருநாளை கொண்டாடுவதற்கு தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவதாக. இந்த நாட்களில் கொடியை காண்போர் அனைவரும் உமது அன்னையினுடைய ஆசிரியை பெற்று மகிழ செய்தருளும். இந்த ஜெபங்கள் அனைத்தும் உமது மகன் நமது கடவுளாகிய கிறிஸ்துவை அவரை பார்த்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் இந்த கொடியினையும் உங்கள் ஒவ்வொருவரையும் இதை தயார் செய்து அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஜெகத்தில் உதித்த செண்பகமே, ஜெபமாலை கையில் ஏந்த ஜெயம் வாழ்வில் என்றாயே. ஜெபமாலை கையில் ஏந்த ஜெயம் வாழ்வில் என்றாயே. வண்ணமலர் லீலியே கன்னிமரி அன்னையே, காவல் செய்து எம்மையே கடவுளின் மகனிடம் சேர்ப்பாயே. வண்ணமலர் லீலியே கன்னிமரி அன்னையே, காவல் செய்து எம்மையே கடவுளின் மகனிடம் சேர்ப்பாயே. அழகின் வடிவே அன்னையே, அருளின் நிறையே அன்னையே, அழகின் வடிவே அன்னையே, அருளின் நிறையே அன்னையே. உந்தன் பிள்ளை என்னையும் உன் கையில் தாங்குமே, என்னை உமது சொந்தமாக்குமே, என்னை உமது சொந்தமாக்குமே. அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அன்னையே நீ வாழ்க. அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அன்னையே நீ வாழ்க. மடியில் மகனை சுமந்தவளே, மார்போடு அள்ளி அணைப்பவளே, மடியில் மகனை சுமந்தவளே, மார்போடு அள்ளி அணைப்பவளே, விண்ணில் அரசி நீ என்று, பாரில் தாயும் நீ என்று.
மரியே வாழ்க. 34வது ஆண்டு சிறப்பான முறையில் அன்னையின் பிறந்த நாள் நிகழ்ச்சியை பைப்லைன் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து வட்டார வாலிபர்களும் தாய்மார்களும் அன்னையின் பக்தர்களுடைய அன்னையின் அருள் ஆசிரியர் எங்களுக்கு முன்கூட்டியாகவே மழையாய் பொழிந்து நல் அருள் ஆசிரியை உங்களுக்கு வழங்குகின்றவன் மகனுங்களேன்னு சொல்லி எங்க அன்னை வேளாங்கண்ணி அருள் ஆசிரியரோட கொடியேற்றப்படுகிறது. எப்போதுமே மழை ஏறும்போது வரும். ஆனா இருந்தாலும் அன்னையுடைய ஆசிரியர் எங்களுக்கு முன்கூட்டியாகவே உங்களுக்கு அருள் ஆசிரியர் வழங்கியிருக்கிறாங்க. அதுக்காக அன்னைக்கு எப்பவுமே நாங்கள் இருக்கிற எங்கள் உயிர் உள்ள வரையிலே அன்னை வேளாங்கண்ணியின் பிறந்த நாள் நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே தங்கவயலில் அனைவரும் காணக்கூடிய நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் அன்னையின் பிறந்த தின விழாவினை முன்னிட்டு அன்னையின் பக்தர்கள் ஜப மாலையுடன் பக்தி பரவசத்துடன் அன்னையின் சிறப்பு கொடியானது மிக சிறப்பான முறையிலே நடைபெறும். அனைத்து அன்னையின் பக்தர்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு உங்களை இரு கரம் கூப்பி வணங்கி வேண்டிக் கொள்ளுகின்றோம். அதே போல முதல் தினமான இன்று கொடியேற்ற நிகழ்ச்சி ஆரம்பமாகி 7-8 தினங்களிலே அன்னையின் பிறந்த நாள் நிகழ்ச்சி நடைபெறும். அதே போல காட்டு மாதா அன்னையின் தேர்பவனி நமது குருசடி அரங்குகளை வீதி உலாவாக வந்து அன்னையின் பிறந்த நாளை சிறப்பான முறையிலே அனைத்து வட்டார வாலிபர்கள் சார்பாக இங்கு மிக விமர்சனமான முறையிலே நடைபெறும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். அனைவரும் இந்த விழாவில கலந்து கொண்டு அன்னையின் அருள் ஆசிரியை பெற உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். விண்ணகத்தில் பிரிவினைக்கு இடமில்லை, அன்னை மரியாள் எல்லாருக்கும் சொந்தமானவள். இது அன்னையின் அருள் வாக்கு. அதனால எல்லாருமே இந்த வாக்கை கேட்டுக்கின்னு அனைவரும் அந்த அன்னையின் வேளாங்கண்ணி பிறந்த நாள் நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேண்டும் என்று, எந்த மதம் பாராமல் அனைவரும் சமம் என்று என் தாய் வேளாங்கண்ணியிலே எப்படி செங்கோல் வைத்துக் கொண்டு அனைவருக்கும் அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற என் தாய் வேளாங்கண்ணி, அதே போல அனைவரும் இந்த விழாவில கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. மரியே வாழ்க, மரியே வாழ்க.